நவதானியத்தை வாங்கி கொண்டு போய் கிளச்சி உள்ளே புதைச்சி வச்சுருங்க. தண்ணி ஊற்றி விடுங்க, முளைக்கட்டும். அந்த கிரக தோஷங்கள் இருந்தால் அது நிவர்த்தி ஆகிடும். அதற்கப்புறம் நீங்கள் ஒரு இரும்பு சட்டி வாங்கி அதில் நல்லெண்ணெய், நெய், விளக்கெண்ணெயை ஊற்றி கருப்பு சிவப்பு வெள்ளை நூலில் திரி போட்டு விளக்கேற்றி எங்கள் வீட்டில் இடம் வித்துறணும், சிறப்பாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு அதை உங்கள் எல்லா இடத்துலையும் சுற்றி வீட்டுக்குள்ளேயே எரிய வைங்க. அன்றைக்கி ஃபுல்லாக எரியட்டும். சனிக்கிழமை சாயந்தரம் தூக்கி கொண்டு தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. நீங்கள் விற்க வேண்டிய இடம் கண்டிப்பாக விற்றுரும். நான் எப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும், திருமணமும் நடக்கும். முனியசாமி நந்தகுமார் ஐயா இனிய காலை வணக்கம். 5வது லைக். சிம்ம ராசி பூர நட்சத்திரம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இப்போது சிம்ம ராசி பூர நட்சத்திரம் கடகலக்கணம், 2 திருமணம் அமையுமா, எப்படி இருக்கும் எதிர்கால வாழ்க்கை அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ நந்தகுமாரை பொறுத்தளவில் உங்களுடைய அமைப்பே பார்த்தீங்கன்னா இருதார யோகத்தை பெற்ற ஜாதகம் தான் அவங்க ஜாதகமே. ஏன்னா இது பூர நட்சத்திரம் வேற. 2 திருமணம் எனக்கு உண்டா இல்லையா அப்படிங்கிற கேள்வியும் உங்களுக்கு இருக்கு. நிச்சயமாக 2 திருமணம் அமையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. இந்த இரண்டாவது திருமணம் நடக்காமல் இருக்கணுமா நடக்கணுமாங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஒன்று. ரெண்டாவது, இந்த இரண்டாவது திருமணம் நடக்காமல் இருந்தால் வாழ்க்கை இனிமையாக இருக்குமா சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். ஆனால் ரெண்டாவது திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனால் அது எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தையும் பார்த்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணுன்னா நீங்கள் நம்முடைய வாட்ஸ்அப் நம்பரில் போடலாம். 95 97 35 41 37 நம்பரில் கண்டிப்பாக இருதார யோகம் உங்களுக்கு இருக்குது. சுப்பிரமணி கருப்பையா, மூல நட்சத்திரம். பொதுவாக மூல நட்சத்திரம் ஆக்டிவான நட்சத்திரம் தான். யார் சொன்னது மூல நட்சத்திரம் நல்லா இருக்காது அப்படின்னு? வாழ்க்கையில் மூல நட்சத்திரம் ஒரு சிறப்பான நட்சத்திரம். அடிக்கடி ஆஞ்சநேயர் வழிபாடை நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்பையும் தரும். ஆனி 5ஆம் தேதி மேசராசி பரணி நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை மாலை 5:30. ஒரே மனக்கவலையாக இருக்கிறது, என்ன பண்ணலாம் சார்? RMH textiles. ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய நிலைகளை பார்க்கும்போது கடன் தொல்லைகள் வந்தது மாதிரியே இருக்குது. அந்த கடன் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிச்சிட முடியும் அப்படின்னாலும் அதை சமாளிக்க முடியுமா முடியாதாங்கிற ஒரு பயமும் இருக்குது. ரெண்டாவது கரைச்சலும் பிரச்சனை இருக்குது. கூட இருக்கக்கூடியவங்க, ஒன்றா இருக்கக்கூடியவங்க யாரும் நம்ம சொல்கிறத கேட்குற மாதிரியே இல்லை. இப்போ இந்த மன உளைச்சல் அப்படிங்கிறது எதனால் வருது அப்படின்னா, இந்த சந்திரன் ராகு கேதுவோட சேர்ந்திருப்பது, இந்த சந்திரனுக்கும் சனிக்குமான தொலைவு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறது. அப்போ இது ஒரு நெருக்கடியை, ஒரு ஆணித்தரமான வருத்தத்தை நமக்கு தரும். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. மனக்கவலையும் மன வருத்தமும் உங்களுக்கு இருக்குது. இது சரியாயிரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்வதி தேவிக்கு நீங்கள் உங்களால் எப்போ முடியுது, திங்கக்கிழமை முடிஞ்சால் போய் ஒரு 4 விளக்கேற்றலாம். இல்லை அந்த அம்மனுக்கு உங்கள் பேரால் அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிடலாம். இது குறையும். அதுக்கு மேலே இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் போடுங்க, பார்க்கலாம் என்ன செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கான வழிபாடுகளை பண்ணால் கண்டிப்பாக சரியாகும் ஐயா. குரேஷ் போயிடுச்சு, ஓடிடுச்சு, மேலே ஓடிக்கிட்டே இருக்கு. செல்வராஜ், துலாம் ராசி, கார்த்திகை நட்சத்திரம், வயது 20, மகர லக்கணம். எனக்கு அரசு வேலை கிடைக்குமா ஐயா? கல்யாணம் எப்படி இருக்கும்? தம்பி, உங்களுக்கு கல்யாணம் சிறப்பாக இருக்கும். நல்ல கோபக்கார மனைவி வருவாங்க. ஆனால் சிறப்பாக இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி அரசு வேலை உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எக்ஸாம் எழுதுங்க, முயற்சி பண்ணுங்கள். 2027, 28 உங்களுக்கு அரசு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஜாதகத்தையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். முடிஞ்சால் வேணால் நீங்கள் அனுப்புவோம், நம்ம பார்க்கலாம். ராஜ தனுஷ், மேரேஜ் அரேஞ்சா லவ் மேரேஜா? உங்களுக்கு லவ் மேரேஜ் தான், லவ்வு சக்ஸஸ் ஆகாது அப்படிங்கிற மாதிரி நிலைப்பாடு இருக்குது. கண்டிப்பாக ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தோன்னா தெரிஞ்சிடும். உண்மை இல்லையா? ஆமாம். தமிழரசி, கும்பராசி, மிதுன லக்கணம், வேலை எப்போ கிடைக்கும் ஐயா? இப்போ நீங்கள் வந்து கும்பம் மிதுனம் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். லாப நோக்கம் இல்லாமல் பயணிக்க மாட்டீங்க. உங்களுடைய பயணம் ஒரு சிறப்பான பயணம்.